ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் நம்ம இன்றைக்கி வெங்காய பஜ்ஜி செய்ய போகிறோம். அதுக்காக பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறோம். இந்த பெரிய வெங்காயத்தை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் நமக்கு பஜ்ஜி போடுறதுக்கு தகுந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேஃபில் கட் பண்ணிக்கலாம். பஜ்ஜி செய்கிறதுக்காக கடலை மாவு வந்து கால் கிலோ எடுத்துருக்குறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். உப்பு தேவையான அளவுக்கு, மிளகாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு குறைவான அளவில் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் இருக்கும் இந்த அளவுக்கு இட்லி சோடா எடுத்துருக்குறோம். இட்லி சோடா அதிகமாக போட்டோம்னா எண்ணெயும் உரியும், அது இல்லாமல் பஜ்ஜி ரொம்ப புசு புசுன்னு ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நம்ம இப்போ இந்த மாவு வந்து பஜ்ஜி போடுறதுக்கு தகுந்த மாதிரி கரைக்கணும். அதுக்காக ஃபஸ்ட்டு இதில் எல்லாம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நல்லா இது கரைச்சிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம த தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி பஜ்ஜி போடுற அளவுக்கு கரைச்சிக்கலாம் மாவை. கடலை மாவு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். உப்பு எடுத்ததையுமே அதிகமாக போடக்கூடாது. வெங்காய பஜ்ஜி ஃபேவரெட்டு, நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி பத்தலைன்னா போட்டுக்கலாம். நம்ம அந்த வெங்காயத்தை விட்டு எடுத்தோம்னா அது கண்ணாடி மாதிரி தெரியாமல் நல்லா அது ஃபுல்லாக ஒட்டணும் அந்த மாவு. அந்த மாதிரி தான் கரைக்கணும். கரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம பஜ்ஜி மாவு கரைச்சி வச்சுட்டோம். நம்ம அந்த பஜ்ஜி போடுறதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான இதில் கரைச்சிக்கிட்டோம். எல்லாமே உளிச்சிட்டோம். உளிச்சு கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தேவையான அளவுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கிட்டோம். பஜ்ஜி போடுற மாதிரி தூள் தூளாக வந்ததும் இருக்குது. இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சிருச்சு. நம்ம இதெல்லாம் சேர்த்து ஒழிச்சு பஜ்ஜி போட்டுக்கலாம். வாங்க, வானலி காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம இப்போ பஜ்ஜி போட்டுக்கலாம். ஒன் சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இன்னும் லேசாக வெங்காயத்தை கட் பண்ணுறவங்களாம் இருப்பீங்க. நான் எனக்கு இந்த மாதிரி தான் கட் பண்ண முடிஞ்சிச்சு. வெங்காயம் சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட வெங்காய பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட பஜ்ஜி நல்லாவும் வந்திருக்கு. இந்த மாதிரி போடணும். ஆனால் இது கொஞ்சம் எண்ணெய் உரியும். பஜ்ஜி ஐட்டம் போடுறோம்னாவே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் இழுக்கும். நம்ம எப்போயோ ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அடிக்கடி செய்ய வேண்டியதில்லை. நான் செஞ்ச இந்த வெங்காய பஜ்ஜி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.